இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக டேஸ்டியான ஒரு கார்லிக் ப்ரான் ஃப்ரை எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு குட்டியாக வீடியோ பார்த்துட்டு வந்துடலாமா? கடாய் காஞ்சதுக்கு அப்புறமா தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டு ஒரு 15 பல் பூண்டை எடுத்து நல்லா நான் சின்ன சின்ன தட்டி நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா அந்த பூண்டை போட்டுற வேண்டியது தான். அது நல்லா ஃப்ரை ஆயிருமா? அதோடு வந்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ப்ரானை வந்து அதுக்குள்ளே நம்ம நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். ப்ரானில் வந்துட்டு ஒரு நடுவில் வந்து ஒரு அழுக்கு இருக்குமா, அதை எடுத்துடணும். இல்லைன்னா வயிறு வலிக்குமா. அதனால தான் நல்லா இப்போ மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சாச்சு. பூண்டு பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் எண்ணெயோட ஃப்ரை ஆகி சூப்பராக ஸ்மெல் வர ஸ்டார்ட் ஆயிருமா. அப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்ல இறா, அதையும் போட்டுட்டு கொஞ்சமாக மிளகா பொடி, கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இறா அஞ்சா கை வந்து அரிக்குமா, அவங்க வந்து நல்லா மஞ்சத்தூள் வச்சு கையை வாஷ் பண்ணோம்னா சூப்பராக கேட்கும். இல்லைன்னா சுடு தண்ணியில் கூட கொஞ்சம் நேரம் கை வச்சு எடுத்திங்கன்னா க்ளீனாக போயிருங்க. அப்புறமா கொஞ்சமாக மிளகுத்தூள், கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுட்டு நம்ம கரம் மசாலா வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம்ல, அதையும் போட்டு நல்லா பெரட்டி எடுத்தோம்னா சூப்பராக ரெடி ஆயிருங்க. இது வந்து அப்படியே சாதத்தில் போட்டு சாப்பிட்டு பாருங்களேன், அப்படி இருக்குங்க. சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும்ல. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.